ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் ஒவ்வொருவரையும் காலை வேளையில சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் வாசிக்க இருக்கிற வசனம் மத்தேயு பதிமூணாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாவது வசனம். ஆகையால் விதைக்கிறவனை பற்றிய உவமையை கேளுங்கள். ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்துக் கொள்ளுகிறான். அவனே வழி அருகே விதைக்கப்பட்டவன். இந்த வசனத்துல இருக்கிற அந்த உவமையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களுக்கு மாத்திரம் உவமைகளை வந்து விளக்கி கூறுகிறார் என்று பார்க்கிறோம். அப்ப அந்த சீசர்களுக்கு அப்போ எவ்வளவு தாகம் இருக்கிறது என்று பாருங்கள். அவருடைய வசனத்தை கேட்பதற்கு, அந்த வசனத்தின்படி நடப்பதற்கு உரிய தாகம் இருந்ததுனால அவர்கள் இது என்ன பேசுறாருன்னே ஒன்றும் புரியலையே. வழி அருகே விதைக்கப்பட்ட விதையா இருக்கிறோமா, கற்பாறையில விதைக்கப்பட்ட விதையா இருக்கிறோமா, என்ன விதை அப்படி என்பது அவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அந்த அளவுக்கு ஒரு உவமையான காரியங்களா இருக்கிறது. இன்றைய தினத்துல நம்மளும் அநேக நேர வசனங்களை கேட்கிறோம். அநேக நேரங்கள்ல அந்த வசனத்தின்படி நம்ம மேற்கொண்டு அதன்படி நடக்க நம்ம தவறி விடுகிற காரியங்கள் அநேகம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறது. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு போதகன் வந்து ஒரு வசனத்தை விதைக்கிறார் என்றால் அந்த வசனம் அந்த என்ன பண்ணணும், அந்த விசுவாசிகளுடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். இல்லை என்றால் அந்த விசுவாசிகளுடைய வாழ்க்கையில மீண்டும் அதே பாவகரமான வா வழிகள், பாவகரமான வாழ்க்கை, பாவகரமான அனித்தியமான காரியங்களிலேயே அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த வசனம் என்ன செய்யல, வளர்ந்து வரவில்லை. இதைத்தான் வந்து அவர் வந்து அனை அதிகமாய் எவ்வளவு தெளிவாய் ஈஸியா சொல்ல முடியுமோ அவ்வளவு ஈஸியா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஒருவேளை நீங்க இந்த பூமியில ஒரு விவசாயியா இருக்கலாம், இல்ல நீங்க இந்த பூமியில ஏதாவது ஒரு தொழில் செய்கிறவர்களாய் காணப்படலாம். ஆனா நீங்க செய்யற ஒரு தொழில்ல உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும்னு நீங்க எதிர்பார்த்து என்ன பண்றீங்க, செய்யறீங்க. ஆனா எதிர்பார்த்து செய்யும் பொழுது அதற்கு பலன் கிடைக்கவில்லை என்னும் பொழுது நீங்க துவண்டு போய் விடுவீர்கள். அப்ப நான் இவ்வளவு தூரம் வேலை செஞ்சேனே, இவ்வளவு தூரம் பாடுபட்டனே, இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டேனே, அதற்கு ஒரு பலன் இல்லையா அப்படின்னு. அதே போலதான் தேவனுடைய ராஜ்யத்திலையும் அப்போ அவருடைய காரியங்களையும் நம்ம என்னென்ன காரியங்கள் நம்ம செவிகள்ல கேட்கிறோமோ, நம்முடைய கண்களால் பார்க்கிறோமோ, அதையெல்லாம் நன்மைக்கு ஏதுவான காரியங்கள் என்று தெரிந்தும் உணர்ந்தும் அதன்படி நடக்காமல் அதை விட்டு விட்டு போகிற ஒரு இருதயம் கொண்டவர்களாய் நாம் இருக்கக்கூடாது என்பதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து கேட்கிறார். அப்போ நமக்கு வழியருகே விதைக்கப்பட்ட விதையாய் நம்ம இருந்துடக்கூடாது, கற்பாறையில விதைக்கப்பட்ட விதையாய் நம்ம இருந்துடக்கூடாது, நல்ல நிலத்துல விழுந்த விதையாய் காணப்பட வேண்டும். நம்முடைய வேலைப்பாடு எப்படிப்பட்ட வேலைப்பாடோ அந்த வேலைப்பாடுக்கு தகுந்த பலன் நம்ம எப்படி எதிர்பார்க்கிறோமோ அதே போல ஒரு நல்ல வேலைப்பாடு நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்து நமக்கு வச்சிருக்கிற அந்த வாழ்க்கையில நம்ம காணப்படுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம நல்ல நிலத்துல விழுந்த விதையா இருக்க முடியும். அப்பொழுதுதான் ராஜ்யத்திற்குரிய காரியங்களை நம்மால சிந்திக்க முடியும். இல்லை என்றால் எல்லாவற்றிலும் குருடாய் மற்றவர்களைப் போல பத்தோட பதினொன்னு நாமளும் கலந்து விடுவோம். நமக்கு ஆண்டவருடைய காரியங்கள் எதுவுமே தெரியாமல் அறிந்து கொள்ளாமல் இருந்து விடுவோம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ராஜாக்களாக ஆசாரியர்களாக தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த ராஜரிக கூட்டம், அந்த ஆசாரிய கூட்டம் என்கிற அழைப்புக்குள்ள நம்ம வருவதற்கு என்னென்ன தடையா இருக்கிறதோ அந்த தடைகள் எல்லாவற்றையும் நீங்க என்ன பண்ணுங்க, தூர தள்ளி வைத்து விட்டு நல்ல நிலத்துல விழுந்த விதைகளாய் ஒவ்வொரு நாளும் அவருக்கென்று கனி கொடுக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள வருவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் அதை தான் விரும்புகிறார், அதுக்காக காத்திருக்கிறார். அதற்கென்று நீங்கள் அர்ப்பணிக்கும் பொழுது நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட காரியங்களை செய்து ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார் என்பதுல ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா தகப்பனே, கிறிஸ்து எப்படி எங்களுக்கு முன்பாக வாழ்ந்து காட்டினாரோ, நல்ல நிலத்துல விழுந்த விதையாய் பிதாவின் சித்தத்தை அறிந்தவராய் பிதாவின் சித்தத்தின்படியே செய்கிறவராய் அநேக இடங்கள்ல உற கண்ணுறக்கம் இல்லாமல் அப்பா உமக்கென்று ஊழியம் செய்தவராய் இருந்தது போல அப்பா நீங்களும் அப்பா நாங்களும் அதே போல இருக்கணும்னு என் தேவனாய் கர்த்தர் எங்களிடத்துல எதிர்ப்ப அப்பா எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் அப்பா புரிந்து கொள்ள, நாங்கள் உணர்ந்து கொள்ள, நல்ல நிலத்துல விதைத்த விதையாய் அப்பா முப்பதும் அறுபதும் நூறுமாய் பலன் கொடுக்கிற ஒரு வாழ்க்கை உடையவர்களாய், ஒரு அனுபவம் உடையவர்கள் எங்கள் வாழ்க்கை மாற வேண்டும் என்று இந்த காலை வேளையில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா தகப்பனே அப்பா என் தேவனாய் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்து எது சரியான பாதை, நம்ம விதைக்கிற விதைகள் எல்லாம் சரியான இடத்துல விதைக்கிறோமா, சரியானபடியை நம்ம அறுவடை எடுக்கிற அறுவடை செய்கிறோமா, சரியான விதத்துல நம்ம வளருகிறோமா என்பதை அறிந்து கொள்ளும்படி ஒவ்வொருவருக்கும் உணர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஏசப்பா ஒவ்வொருவரையும் உம்முடைய வழியில நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கையுடையவர்களை மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அப்பா உங்கள் சகல துதிகன மகிமை யாவற்றையும் நீர் எடுத்துக்கொள்ளும். மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless.